2 பேர் கொண்ட அமர்வு இவர் கையில திரும்ப ஒப்படைக்கிறது இருக்குல்ல, அது போல கேடு கட்டதுன்னா வேற எதுவுமே இல்லை. அப்ப இந்த அரசியல் சாசன சட்டத்தை குழி தோண்டி புதைக்கிற இந்த கும்பல் அவ்வளவு வந்து எழுச்சிகரமா வேலை செய்யுது. உடனே நம்மால மேல போயிட்டாங்க, இந்த வேலையை விட்டுருங்க அப்படின்னு தடுத்து நிறுத்தி அனுப்பி விட்டார். உடனே கைது அத்தனை பேரும், நைனார் கீனார் அத்தனை பேரும் கைதான உடனே அங்கங்க போராட்டம். அவங்களோட நோக்கம் இதாங்க, பதற்றத்தை உண்டு பண்ணுவது. ஏத்த விட்டாலும் போற வழியில எல்லாரையும் அடிச்சு போட்டு, மசூதியை இடிச்சு போட்டு, அங்க இருக்கிற தர்காவை உடைச்சு போட்டு ஒரு இலவழுத்து விட்டு வர்றது. ஏத்த விடலைன்னு வச்சுக்கோங்க, அங்கங்க போராட்டத்தை பண்ணி நாங்க பெரிய புடுங்கி அப்படின்னு அங்க போய் நிக்கிறது. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். இவன்லாம் எதுக்கு லாய்க்கில்லாதவன், நம்மளை எவ்வளவு மோசமா பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கிறோம். பாருங்க எங்க ஊராளுங்க பேசுறது, எங்க ஊராளுங்க பேசுறத கேளுங்க. இங்க நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியா இருக்கோம், அக்கா தங்கச்சியா இருக்கோம், நாங்கெல்லாம் மாமச்சினிங்களா இருக்கோம், நாங்கெல்லாம் சொந்த மந்தம் சுருத்தா இருக்கோம். நாங்க ஏன்டா உங்க கூட சண்டை போட போறோம், நாங்க ஒத்துமையா நிக்கிறோம்டா, நீ யாருடா இங்க வந்து ஏழரை இழுத்து விட்டு போறதுக்குன்னு மக்கள் கேக்குறாங்க. பாருங்க.
இதுக்கு முன்னால் நான் வந்து 50 வருஷம் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ தான் பிரச்சனை. 50 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம சாமி அவங்க பக்கம் போகும், அவங்க சாமி நம்ம பக்கம் வரும், வீதியெல்லாம் சுற்றும். எங்கள் சாயா பிள்ளையாத்தான் இருந்தோம். இப்போ தான் பிரச்சனை நடக்குது.